அனைவருக்கும் வணக்கம் சிவகுமார் சிவகஜன் ஜாழ்பாண பல்கலைக்கழக சமூகம் சார்பாக ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நூற்றாண்டு கடந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையால் தமிழர் தாயகம் ஒவ்வொரு அங்குலம் அங்குல நிலமாக தற்பொழுது சூறையாடப்பட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் சிறிலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இந்த நாட்டிலே நடைபெற இருக்கிறது இவ்வாறான ஒரு சூழலில் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக அண்மையிலே மடலொன்றை விடுத்திருந்தோம் தற்பொழுது இந்த செய்தியாளர் சந்திப்பினையும் எமது மக்களை நோக்கி நாங்கள் இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் உண்மையில் தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த பதினைந்து ஆண்டுகள் காலப்பகுதியிலே சாதிகளாக மதங்களாக கட்சிகளாக பிரதேசங்களாக தொடர்ந்து உதிரிகளாக்கப்பட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் எந்த இடத்திலும் நாங்கள் தேசமாக அணி இந்த மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவதற்கோ எந்த விதமான முன்னெடுப்புகளும் தமிழ் தேசிய அரசியல் பரப்புகளிலே இடம்பெறவில்லை அதனை எங்க எமது தமிழ் அரசியல் கட்சிகளோ சிவில் அமைப்புகளோ எவ்விதத்திலும் முன்னெடுக்கவில்லை என்கின்ற ஒரு கவலையான ஒரு செய்தியை இந்த நேரத்திலே சொல்லி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அதே நேரத்திலே எமது மக்களை தொடர்ும் உிகளாக்குவதிலே சிறிலங்கா அரசனுடைய இந்த முகவராண்மை அமைப்புகள் புலனாய்வு துறை உட்பட அனைத்து தளங்களிலும் சிறிலங்கா அரசனுடைய முகவராண்மை அமைப்புகள் இவற்றிலே மிகவும் கனகச்சிதமாக இவற்றை செய்து முடித்திருக்கின்றன அதற்காக எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் உட்பட அனைவரையும் தங்களுடைய கரங்களாக அந்த புலனாய்வு அமைப்புகள் உட்பட அனைத்தும் தாம் உபயோகித்திருக்கின்ற என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்களுடைய பலத்தினையும் எழுச்சியினையும் இல்லாத ஒழிப்பதற்கு எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்புகள் பாதிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள் ஒன்று சாணக்கியம் இரண்டு ராஜதந்திரம் இந்த இரண்டு வார்த்தைகளையும் உபயோகித்து உபயோகித்து இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை வெற்றி காசோலிகள் போலதான் இந்த நமது தமிழ் அரசியல் தலைமைகள் நடாத்தி இருக்கிறார்கள் அவற்றிலே மூன்று விடயங்களை சொல்லலாம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே கொலை குற்றத்தை புதுவிலுக்கு உத்தரவிட்ட மஹிந்த ராஜபக்சவை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு இந்த இனப்படுகளை போர புரிந்து

இனப்படுகொலை தலைவர்கள் ஆதரிப்பதற்கு தமிழ் மக்கள் நாங்கள் தொடர்ந்தும் வழிநாடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை நமது இனத்திலே நடந்திருக்கிறது அதாவது பரிகார நீதி கோரக்கூடிய மக்கள் எங்களை ஒருவர் இனப்படுகொலை செய்தார் என்று கூறி அனைத்துலக நீதிமன்றத்திலே நீதி விசாரணை கோரக்கூடிய மக்கள் ஒரு கொலைகாரணிக்கே வாக்களிப்பதற்கு வழிநடாத்தப்படுவது என்பது மிக தவறான ஒரு முடிவாகும் அதற்கு நாங்கள் வழிநடத்தப்பட்டோம் இவ்வாறான ஒரு சூழலில் தான் தற்பொழுது சிறிலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகிறது தற்பொழுது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே பொது எதிரிகளாக கருதப்பட்ட ராஜபக்ச குடும்பத்தினர் தற்பொழுது முதன்மை வேட்பாளர்களாக இல்லாத ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் எங்களுக்கு யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற ஒரு குழப்பகரமான சூழல் தற்பொழுது நிலவுகிறது இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தென்னிலங்க தரப்புகள் பொருளாதாரம் நல்லிணக்கம் உள்ளிட்ட மாயைகளை காரணம் காட்டி எமது மக்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் சேகரிப்பதற்கு தைரல் மக்கள் சுருட்டுவதற்கு கண்ணனம் கட்டிக்கொண்டு தெரிகிறார்கள் ஒன்றை எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இவ்வளவு இதுவரை காலமும் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார வங்குரோத்து நிலைக்கு காரணம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளும் வலிந்து திணிக்கப்பட்ட போரும் தான் இந்த நாட்டினுடைய இந்த வங்குரோந்து நிலைக்கு காரணம் என்பதையும் அதனை சிங்கள ஆட்சியாளர்கள் இன்று வரைக்கும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பதோடு அதனை ஒப்புக்கொள்ளவும் தயாரில்லை இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிலையான அரசியல் தீர்வோ அல்லது சுமூகமான நிலையோ உறுதி செய்யாமல் தொடர்ந்து அவர்கள் நல்லிணக்கம் பேசுகிறோம் என்ற போர்வையிலே இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் உண்மையை சொன்னால் ஒரு இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரச்சினை என்பது காலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புண்ணை போன்றது காலிலே ஒரு புண் ஏற்பட்டிருந்தால் அதற்கு நாங்கள் மருந்திட வேண்டுமே தவிர அதை காலை அறுத்தறிகிறார்கள் இவர்கள் விடுவதற்கு பதிலாக அதுபோல அதுபோலதான் தமிழ் மக்களுடைய புரிவோடு போயிருக்கக்கூடிய அந்த நாட்டிலே இனவாதத்தை தீர்ப்பதற்கு பதிலாக அந்த இனவாதத்தின் துணை கொண்டு தமிழ் மக்களுடைய அந்த யாக்கிரமிப்புகளையும் தமிழ் மக்களுடைய மீதான அடக்குமுறைகள் தமிழ் மக்களுடைய உரிமை கூடுகள் அனைத்தையுமே அறுத்தறியக்கூடிய செயல்களை இந்த ஸ்ரீலங்கா அரசும் அதனுடைய கட்டமைப்புகளும் வலிந்து மிக கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றன என்பதை எமது தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் நாங்கள் எங்களுடைய அவர்கள் ஒரு தோல்வி மனோநிலை இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பட்ட இந்த காலத்திலேயும் தமிழ் மக்கள் நாங்கள் எங்களால் எதுவுமே இயலாது நாங்கள் தோற்கடிக்கப்பட்ட இனம் என்கின்ற ஒரு மனநிலையை எங்களிடையே விதைப்பதிலும் எங்களிடம் தோல்வி மனோநிலை அதே போல எங்களால் எதுவுமே முயற்சியை செய்ய முடியாது என்று எங்களுடைய திடத்தையும் மனோ வலிமையையும் இல்லாமல் ஆக்குவதிலே இவர்கள் குறியாக நிற்கிறார்கள் அதற்கு அவர்களுக்கு தேவைப்படுவது இந்த நாட்டிலே இராணுவமும் காவல்துறைகளும் அதற்கு கொண்டிருந்த மக்களுடைய எழுச்சியையும் மனோபலத்தையும் சிதைப்பதுதான் அந்த இது போன்ற அச்சுறுத்தல்களை நாங்கள் சவாலாக ஏற்று திரள வேண்டிய ஒரு கால என்று நாங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் நிற்கிறோம் என்னொன்றையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தற்காலத்திலே தமிழ் அரசியல் என்பது பதிமூன்றாவது அரசியலமைப்பினுடைய திருத்தத்துக்குள்ளே தமிழ் அரசியல் தலைமைகளும் தென்னிலங்க தரப்புகளும் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் பதிமூன்றாம் திருத்தம் என்பது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு இல்லை அது எந்த விதத்திலும் தமிழ் மக்களுக்கான தீர்வு பொதுமுறைக்குள் ஊரடங்காத ஒரு விடயம் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறோம் அதுபோல சிங்கள மக்கள் சிங்கள தலைவர்கள் மத்தியிலே ஒரு தலைவர் ஒருவர் உருவாக்கினார் உருவாகி தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இல்லை ஏனென்றால் இதுவரை கால எழுபத்தைந்து வருட கால சிறிலங்காவினுடைய அரசியலில் தமிழ் மக்களுக்கு துணிந்து ஒரு தீர்வு தரவில்லை ஒரு தலைவர் எனும் இன்று வரை சிங்கள மத்தியிலே தோன்றவில்லை என்பதுதான் கவலுக்குரிய ஒரு விடயம் அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் இங்கே ஏமாற்றியது குற்றம் அல்ல தொடர்ந்தும் ஏமாந்து கொண்டிருப்பதுதான் இங்கு மிகப்பெரிய குற்றம் இவ்வாறான ஒரு சூழலில் தான் தமிழ் மக்கள் ஒரு மன மனோ வலிமையிலும் சரி உதிரிகளாக்கப்பட்டிருக்கிறோம் அனைத்து தளங்களிலுமே கட்சிகளாக முதற்கொண்டு அனைத்தும் எங்களுக்கு தற்பொழுது முகவராண்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கூட இல்லாத ஒரு சூழலிலே இருக்கிறோம் எங்களை பிரினித்துவப்படுத்துவது யார் என்று தெரியாத ஒரு சூழலிலே இருக்கின்ற இந்த நிலையிலே தமிழ் மக்கள் ஒரு தேசமாக ஒரு பலமாக துடிந்து எழுவதற்கான இந்த சூழலிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கடந்த காலத்திலே ஒரு செய்தி அறிக்கையை ஒன்றினை வெளியிட்டிருந்தோம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம் அதாவது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு அரசற்ற தரப்பாக இந்த பதினைந்து ஆண்டுகள் காலப்பகுதியில் தமிழ் மக்கள் குறிப்பிட்ட சில விடயங்கள் அடைந்திருக்க வேண்டும் நாங்கள் அவற்றிலே ஒன்று தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக அரசியல் மயப்படுத்தப்பட்டு அணுதிரட்டப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் ஒரு சமூகம் சமூகமாக எங்களுக்கான ஒரு பொருளாதார கட்டமைப்பு இந்த மண்ணிலே நிலை வேண்டும் ஒரு வெளியுலகத்தையோ அல்லது சர்வதேச சமூகத்தையோ அணுகுவதற்கான ஒரு வெளிவையான கொள்கையோ எவையுமே இந்த சமூகத்திலே இல்லை நாங்கள் தொடர்ந்தும் உதிரிகளாக்கப்படுவதும் மனவலினை சிறக்கப்படுவதால் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது அதுபோல ஒரு பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் இன்னும் ஒரு தெளிவையும் இந்த அரசியல் தளத்திலே முன்வைத்திருந்தோம் நாங்கள் ஏன் சிங்கள வேட்பாளர்களுக்கு சிங்கள பௌத்த பீரினவாதத்தினுடைய முகவர்களுக்கு எந்த அடிப்படையில் வாக்களிக்க கூடாது என்பதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம் அவ்வாறான ஒரு சூழலில் தான் தமிழ் மக்களின் முன்னால் இரண்டு தெளிவுகள் இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம் ஒன்று சிறிலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது இரண்டாவது சிறிலங்கா ஜனாதிபதி தேர்தல் என்ற அடிப்படையில் இதனை புறக்கணித்து நிறுத்துவது என்கின்ற குடிமக்கள் சமூகத்தினரும் கூட்டாக ஒரு முடிவுக்கு வருமாறும் அழைத்திருந்தோம் அந்த அடிப்படையிலே தற்பொழுது எண்பத்தி ஏழு சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் தற்பொழுது இணைந்திருக்கக்கூடிய பொது வேட்பாளர் நாங்கள் சேர்க்க வேண்டிய சூழல் நமக்கு எழுந்திருக்கிறது இவ்வாறான சூழலிலே நாங்கள் இன்னொரு விடயத்தையும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்னுடைய தேர்தல் விஞ்ஞானத்தின் மீது நாங்கள் முந்தக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலே எவ்விடத்திலுமே சுட்டிக்காட்டப்படவில்லை என்பதையும் இவ்விடத்தில் குறிப்பிடுவதோடு இது கூட்டாக முடிவுகள் எடுக்கப்படுவதனால் இங்கு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எங்களுடைய முழுமையான அழுத்தங்களையும் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் வழங்கியிருந்தோம் போதும் நாங்கள் ஒரு கருத்தை மிக தெளிவாக சொல்லியிருந்தோம் சுய நிர்ணயம் என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்துக்குள் பதிமூன்றாம் திருத்தமும் திருத்தத்தை நிராகரித்தலும் அடங்கும் என்கின்ற ஒரு பூச்சாண்டிகளுக்குள் கூடாது என்பதை அதிலே வலியுறுத்தி இருந்தோம் அந்த அடிப்படையிலே தேர்தல் விஞ்ஞானத்திலே ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட இந்த தேர்வு தீர்வுகளையும் தமிழ் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு சொற்பதம் அங்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆகவே அதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள கொள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற இந்த கட்டமைப்பு தொடர்ந்து நீண்ட காலத்துக்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை குடிமக்கள் சமூகத்தை அரசியல் கட்சிகளை அணுதிரட்டி தொடர்ந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பது பல்கலைக்கழக சமூகமாக எங்களுடைய அந்த வகையிலே சில அவதானிப்புகள் எங்கள் முன்னிலையில் இருக்கிறது ஒன்று தமிழ்த் தேசிய என்ற தேர்தல் பிரச்சாரங்களிலே தமிழ்த் தேசிய பொது கட்டமைப்புக்கு நிதி வழங்குதல் உள்ளிட்ட விட விவகாரங்களிலே சிலர் இந்த பொது வேட்பாளர் என்ன தாங்கள் கைஜாக் பண்ணக்கூடிய அல்லது தங்களுடைய முன்னெடுப்பாக காட்டக்கூடிய அல்லது தாங்கள் தான் நடத்துகிறோம் என்று எண்ணொருவர் அதுக்கு உரிமை கூறக்கூடிய ஒரு சூழல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அவ்வாறு இந்த பொதுக்கட்டமைப்பு தவறான பாதைக்கு செல்லாமல் இந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தரப்புகள் அனைவரும் அவற்றை அதனை காத்துக் கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் சொல்கிறோம் மேலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தமிழ் மக்களுடைய சுயாட்சியை தமது கொள்கையாக வறுத்துள்ள இந்த நிலையிலே அவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த பொது வேட்பாளர் ஒரு மக்களுடைய ஆணையை பெறக்கூடிய பட்சத்தில் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட எந்த தீர்வையும் ஏற்கவோ அல்லது அந்த தீர்வோடு தொடர்புடைய எந்த பேச்சுவார்த்தை மேடைகளுக்கோ செல்வதை இந்த பொது கட்டமைப்பு தவிர்க்க வேண்டும் என்பதையும் இந்த பொது கட்டமைப்பை நோக்கி முன்வைக்கிறோம் குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தத்துக்குள் தமிழ் மக்களை சுருக்கக்கூடிய எந்த தீர்வுகளுக்குள்ளும் குறிப்பாக செல்லக்கூடாது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி வைக்க முன்வருகிறோம் அதுபோல தமிழ் மக்களின் முன்னால் அனைத்து தரப்புகளினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்வு திட்டமாக தமிழ் மக்கள் பேரவனுடைய தீர்வு திட்டம் அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகள் குடிமக்கள் சமூகத்தாலும் வரைக்கும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் பொது விவாத மேடைகளிலோ அல்லது பேச்சுவார்த்தை மேடைகளிலோ அதனை நமது தீர்வு திட்டமாக முன்வைப்பதற்கும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம் அதுபோல முழுமைப்பட்ட தமிழரசு கட்சியையும் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியையும் முழுமையாக இணைத்து இந்த தமிழ்த் தேசிய பொது கட்டமைப்பு முன்னோக்கி பயணப்பட வேண்டும் என்பதையும் அதுபோல அக்கறை உள்ள சில கவலைகள் எங்கள் மத்தியில் மக்கள் மத்தியிலே எழுதுவது இயல்பானது அதிலே ஒன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் தோல்வி அடைந்து விட்டால் தமிழ் மக்களே தோல்வி அடைந்து விடக்கூடும் என்கின்ற அக்கறை தமிழ் மக்கள் மத்தியில் எழுகிறது உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் தோல்வி அடைய அடைய அடைவார் என்று சொல்பவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்னும் எண்ணக்கரு கரி நிலையிலே பேச்சுவார்த்தை நிலையிலே இருக்கின்ற பொழுது இது வேண்டும் இது வேண்டாம் அல்லது தோல்வி அடைந்துவிடும் என்கின்ற எச்சரிக்கைகள் எழுவது இயல்பு அப்பொழுது அதை அதை பற்றி விவாதிப்பது சரி ஆனால் தற்பொழுது பொது வேட்பாளர் என்ற ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் ஒரு கட்டமைப்பினால் இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே நாங்கள் இது போன்ற விவாதங்களை தவிர்த்து அந்த பொது வேட்பாளரை தற்போது இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் முன்னால் இருக்கக்கூடிய சரியான வழி ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி அவரை பலவீனப்படுத்துவது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் பலவீனப்படுத்துவதற்கு ஒப்பானதாகும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதுபோல அண்மையிலே எனது தமிழ் கட்சிகளிலே உள்ளதில் பெரிய கட்சி என்று அறியப்படக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி உடன்படிக்கைகளோ எந்த விதமான பேச்சுவார்த்தைகளோ இல்லாமல் ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர் ஒருவருக்கு வாக்களிப்பதற்கு அந்நேற்று நேற்றைய தினம் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் உண்மையிலேயே அந்த கட்சி கட்சிகளுடைய பெயரே சமஸ்டி கட்சி இன்னொரு பேரு ஆனால் அந்த கட்சி சமஸ்தி தொடர்பான தீர்வை தரக்கூடிய வாக்க தான் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொன்னார்கள் அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுத்து பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள் ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய முதன்மை வேட்பாளர்கள் மூவரில் எவருமே இந்த இவர்கள் சொல்லக்கூடிய சமஸ்தி பற்றி எந்த இடத்திலுமே குறிப்பிடவில்லை ஆனால் இவர்கள் எந்த உடன்பாட்டில் அல்லது எந்த வாக்குறுதியின் பேரில் சஜித் பிரேமதாசருக்கு வாக்களித்தார்கள் என்பதை அந்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் குறிப்பாக இவர்கள் சமஸ்டி தொடர்பிலே குறிப்பிட்ட ஒரு வேட்பாளருக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு முன்னால் இருப்பது இரண்டு வேட்பாளர்கள் தான் ஒன்று சிங்கள வேட்பாளர்களிலே களமிறங்கியிருக்கக்கூடிய ஸ்ரீ சிறிதிங்க ஜெயசூரி என்ற வேட்பாளர் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டு தேர்தல் காலத்திலே இருக்கிறார் இரண்டாவது தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் காலத்திலே இருக்கிறார் தமிழக சமஸ்டிக்குத்தான் ஆதரவு அளிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும் இல்லையென்றால் அந்த சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் சொல்வதற்கும் அவர்களுடைய அவர்கள் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் எந்த விதத்திலும் தொடரப்பட்ட ஒரு செயலை அந்த தமிழரசு கட்சி நேற்றைய தினம் முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது தமிழ் மக்கள் என்னொன்று புரிந்து கொள்ள வேண்டும் வடக்கு கிழக்கிலே பௌத்தமயமாக்கம் சிங்களமயமாக்கம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி அரசியல் கைதிகள் தொல்பொருள் ஆக்கிரமிப்பு என்ற வரலாற்று தீவுகள் என்று தொடர்ந்தும் தமிழர் நிலம் இந்த பதினைந்து ஆண்டுகளில் முன்னரை காட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவை எவற்றைக்கும் எவை தொடர்பிலும் எந்த விதமான வாக்குறுதிகளையோ உத்தரவாதங்களையோ பெற்றுக் கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடாத்தி இருக்கிறார்கள் இதிலும் என்னொரு விடயத்தை மக்கள் அவதானிக்க வேண்டும் நேற்றைய தினம் அந்த கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தோம் என்று சொன்ன அந்த அறிக்கையிலே அனைத்து விடயங்களும் இருக்கிறது பாரத பிரதமருடைய கூட்டு உட்பட அனைத்து விடயங்களும் அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க வேண்டும் அதற்கான தேவை என்ன என்பது மட்டும் அந்த தேர்தல் அந்த அறிக்கையிலே இல்லை இப்படித்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய தற்கால நிலை போய்கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் மக்கள் கொள்ள வேண்டும் அதில் குறிப்பாக அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முன்னணியான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கரு என்ற விடயம் வந்து எண்ணக்கரு நிலையிலே இருக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார் ஒரு தந்தை செல்வா கலையரங்கிலே நடைபெற்ற ஒரு மண்டபத்திலே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அது தமிழ் மக்களுக்கு ஆபத்து என்று அதை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் ஆனால் அவர் ஒருவேளை அப்படி அவர் நினைத்திருந்தால் உண்மையிலேயே ஒரு அக்கறையுள்ள கவலையாக அது இருந்திருக்குமாக இருந்தால் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதற்கு முன்னர் அந்த கூட்டி அவர் இருந்தால் அது அக்கறையுள்ள கவலையாக எடுத்துக் கொண்டிருக்க முடியும் ஒருவேளை நிறுத்தப்பட்டிருந்தால் ஒருவேளை பொது வேட்பாளர் தோற்றால் அதை ஏதாவது தமிழ் மக்களை பாதித்து விடுமோ என்று சிந்திக்க கூடும் ஆனால் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நாங்கள் தோற்கடித்தே தீருவோம் என்று ஒரு தமிழ் கட்சி அங்கடம் கட்டிக்கொண்டு அந்த கட்சியிலே இருக்கிறேன் நானும் தமிழ்த் தேசிய வாதிதான் என்று சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சொல்லிக்கொண்டு தீரிகிறார் இது எந்த வகையில் இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான பாதையிலே கொண்டு செல்லும் அதுவும் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று சொல்வது எந்த வகையிலே அக்கறையுள்ள பேச்சாக இருக்கும் தமிழ் பொது வேட்பாளர் திரு சுமந்திரன் அவர்கள் இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று விரும்புகிறார்களா தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்துகிறாரா இல்லை என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்கு ஏதாவது உத்தரவாதங்களை சிங்கள தரப்புகள் தருகிறார்கள் என்று சொல்கிறார்களா இல்லை எதுவுமே இல்லை எந்த உத்தரவாதமும் இல்லாமல் தமிழரசு கட்சி இப்பொழுது ஒரு தவறான முடிவை தமிழ் முடிவை நோக்கி தமிழ் மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு துப்பாக்கியமான ஒரு சூழலை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போல திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார் ஏன் நாங்கள் சஜீப் பிரேமதாஸ் அவர்களை வாக்களி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு ரணில் விக்ரமசிங் அவர்கள் ஆபத்தானவர் அனுரவகுமார திசா நாயக்கவே யாருக்கும் தெரியாது ஒரு இன விடுதலை வேண்டி நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒருவரை ஒருவருக்கு தெரியாது அதனால் நாங்கள் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்பது ஒரு பொறுப்புள்ள பேச்சா ஆனாவது இந்த பொறுப்புள்ள பேச்சை தட்டிக்கூடிய உறுதி பெற்றிருக்கிறார்களா இல்லை அதுபோல திரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரிய அவர்களிடம் இலங்கை தமிழரசு கட்சி விளக்கம் கோரியிருக்கிறது அவர் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது தொடர்பாக ஆனால் திரு அண்மையிலே ஒரு பிரச்சார மேடையிலே குறிப்பிடுகிறார் தமிழரசு கட்சி சதித் பிரேமதாசரை ஆதரிப்பதற்கு ஏகமனதாக முடிவு எடுத்திருக்கிறது இடம்பெற்றிருந்தது அங்கு ஆறு நபர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் அதுபோல அங்கு விஷயத்தை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும் ஐம்பது மத்திய உறுப்பினர்கள் தீர்மானித்ததாக ஒரு மேடையில் தீர்மானித்தார் தீர்மானத்தை கூட மிக தவறாக பிழையாக அதை மனிபுலேட் பண்ணி இடத்துக்கு கொண்டு போறாரா இருந்தா இது போன்ற ஒரு தவறான செய்தியை சொல்றதுக்கு சுமந்திரன் மேல இந்த தமிழரசு கட்சியின மத்திய குழுவோ கட்சியின தலைமையோ முடிவெடுக்குமா இல்ல

இவ்வளவு தொகுதிகளில் இருக்கக்கூடிய மத்திய உறுப்பினர்கள் வச்சு நாட்டாம பண்றது எந்த வகையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் எந்த வகையில அதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் அதை தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீங்களா இலங்கை தமிழரசு கட்சி என்றது தேர்தல் அரசியல் போட்டு போற ஒரு கட்சியா மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது இங்க இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இலக்காக வந்து தமிழ் தேசியம் தாயகம் தேசியம் உரிமை என்று சொல்லிக்கொண்டு வருவார்களே தவிர அவர்கள் வந்து அந்த நின்றால் தான் வாக்கு எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள் என்பதால் அந்த கட்சிகளிலே தேர்தல்களில் நிற்கிறார்கள் மற்றபடி அவர்கள் வேறொரு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அந்த கட்சியில் நின்று கேட்கத்தான் போகிறார்கள் இதனுடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல இதனுடைய நோக்கம் எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் கிடையாது ஒரு அண்மையில் கூட இலங்கை தமிழரசு கட்சியில் தலைவர் மாறி மாறி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு கட்சியின் தலைவருக்கு நான் என்ன செய்யறேன் தெரியாம கிடைக்குது ஒரு முதுகெலும்புள்ள ஒரு தலைமை தமிழரசு கட்சிக்கு இல்ல மத்திய உலகம் கூட்டம் நடக்குது தலைவர் இல்ல தெரிவன் தெரிந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்ல இரண்டு பேருமே இல்லாம மத்திய மத்திய ஒரு கூட்டம் நடக்குது அந்த கட்சிகளுக்கு தீர்மானம் என்று சொல்லி தோற்கடிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து சொல்ற ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஆம் என்று சொல்லி ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள் இலங்கை தமிழரசு கட்சி நினைச்சு கொண்டிருக்கிறது தான் சொன்னால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கு அது இரண்டாயிரத்தி பத்து பதிமூன்று காலத்தில் நின்று கொண்டு இப்போ தமிழரசு கட்சி நிற்குது அந்த கட்சிக்கு அது தெரியல தமிழ் மக்களை தான் உணர்த்திட்டோம் தமிழ் மக்கள் வேற திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து அந்த கட்சி இன்னமும் தெரியல திரு எம் ஏ சுமந்திரன் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு சிதச்சார் இப்ப இலங்கை தமிழரசு கட்சியை சுக்குநூரா கொண்டு போய் நீதிமன்ற வாசல்ல கொண்டே நிறுத்தி இருக்கிறார் அவருக்கு வந்த வேலை முடிஞ்சுது தமிழ் மக்கள் இருந்த தமிழ் கட்சிகள் எல்லாரையும் அணிதிரட்ட வேணும் ஆனா இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எல்லாத்தையும் சுக்கு நூறாக்கிய எல்லாத்தையுமே சதுநீரை செய்து அழித்தது திரு எம் ஏ தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய முகவரான் இல்லாமல் ஆக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதியா தமிழ் மக்கள் சார்பா பிரிதித்துவம் செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளோட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கிறார் உட்கூட சஜித் பிரேமதாசனுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு அளித்தது சஜித் வைப்பதற்கு கிடையாது அது ரணில் வெள்ள வைக்கத்தான் தமிழ் மக்கள் எந்த தரப்புக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அந்த தரப்புக்கு எதிராக சிங்கள மக்களுடைய வாக்கு வரும் என்பது இயல்பு அதுபோலதான் தமிழரசு கட்சிகளுடைய தீர்மானம் மத்திய குழு தீர்மானம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடம் தமிழ் ஊடகங்களை விட சிங்கள ஆங்கில ஊடகங்களிலே அந்த செய்தி மிக தீவிரமாக பரப்புரை செய்யப்பட்டது ஏனென்றால் தமிழ் மக்கள் சகித்தோடு நிற்கிறார்கள் என்ற செய்தியை காட்ட வேண்டிய தேவை இந்த தரப்புக்கு இருந்தது ரணிலை வைப்பதற்காக இதை விளங்கிக் கொள்ளாத அளவுக்கு நாங்கள் சிறு பிள்ளைகள் அல்ல என்பதை இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் தமிழ் மக்களை ஒரு சூழல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழரசு கட்சி பொறுப்பு சொல்லத்தான் வேணும் சொன்னா ஒரு பெரிய கட்சி வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவிய ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி இன்றைக்கு வரைக்கும் அது தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து எந்த செயலையும் செய்யல தமிழ் மக்களை எந்த திசைக்கு நீங்க போகணும் என்று சொல்ல தயார் தயாரில்லை திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிளக்கிற வேலை செய்யறதுக்கு தான் இலங்கை தமிழரசு கட்சி தூண்டிய தவிர தமிழ் மக்களை சுயமரியாதையோடையோ கௌரவத்தோடையோ இந்த நாட்டில் வாழ வைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி முயல இலங்கை திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்ட ஒரு நபர் அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனை கூட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மண்ணில் நடந்தது மனித உரிமை என்று சொல்லுவாரே தவிர போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர ஒருபோதும் இனப்படுவல் என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள் தாராளவாதிகள் இங்கு நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன்வருவார்கள் போர்க்குட்டம் என்று சொல்ல முன்வருவார்கள் ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்று சொல்றதுக்கு இவர்கள் தயார் இல்லை ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து மேமாத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்துள்ள வேண்டும் என்று பல்கலைக்கழக சமூகமா உங்களுக்கு மந்தாட்டமா வந்து நிற்கிறோம் இந்த வாய்ப்பையும் நாங்கள் தவற விடுவோமா இருந்தா எங்களை மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்களுமே இருக்காது இந்த பதினைந்து வருஷத்துல எங்களை மக்களுக்கே இனப்படுவோம் என்ற எண்ணென்று கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்க யாராவது நம்புறீங்களா ஒன்றுபோதும் நடக்காது நாங்களா அணிதிரண்டா தான் உண்டு இந்த தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருப்பா அரியணேத்திரன் நபர்களை சங்க சின்னத்துல வைக்க வேண்டியது தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை இன்னொரு கேள்வி மக்களுக்கு வரும் அவர் என்ன தின்றி சிறிலங்காண்ட ஜனாதிபதி கவிதைல இருக்க போறார் என்று அவர் சிறிலங்காவுடைய ஜனாதிபதி கவிதையை வெளியத்துக்கு நிறுத்தப்பட்டவர் அல்ல தமிழ் மக்களை ஒற்றில ஒன்றிணைக்கிறதுக்காகத்தான் நிறுத்தப்பட்டவர் அவர் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிற நிச்சயம் எல்லா போகின்றவர் ஆகவே தமிழ் மக்கள் இது போன்ற இங்கு நடக்கக்கூடிய சதி வேலைகளை தயவு செய்து விளங்கிக் கொள்ள வேண்டும் அதில் இன்னொரு வடிவத்தில் திரு பிள்ளையான் அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு இணைய ஊடகத்தில் வரக்கூடிய ஒரு கட்டுரை திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக கூவிக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இலக்கணியல் ஊடகங்கள்ல வந்தது காலையும் மாலையும் தவறாமல் வரக்கூடிய அந்த ஊடகங்கள்ல திரு பிள்ளையானுக்கு ஆதரவாக வரக்கூடிய ஊடகத்தில் வரக்கூடிய ஒரு ஆக்கம் ஒரு கட்டுரை வழி வருகிறது அது தொடர்ந்து சுமந்திரன் அவர்கள் வருகின்ற ஒரு சுமந்திரம் என்ற ஒரு பத்திரிகைகளையும் வருகிறது சஜித் பிரேமக்கு கையெழுத்த சுமந்திரம் என்ற பத்திரிகைகளையும் வருகிறது இவர்கள் உண்மையிலேயே தமிழ்த் தேசிய கருத்தியலோட நிக்கிறவர்களாக இருந்தால் இவர்களுக்கும் பிள்ளியான் சார்ந்து முழு புலி எதிர்ப்பை அல்லது தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகளோட செயற்படுறவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு அந்த ராகவன் என்கின்ற ஒரு நபர் அரங்கம் என்கின்ற ஒரு பத்திரிகையிலே எழுதி எழுதி கொண்டிருக்கிறார் அடையாளத்தோடு ஒட்டுமொத்தமாக தமிழ்த் தேசிய நீக்கத்தை விதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஆனால் அவர்களுடைய ஒரு ஆதரவு பெற்ற ஒரு கட்டுரையை இவர்கள் தங்களுடைய தேவைக்காக பகிர்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக உங்களுடைய மாணவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் வந்து கேட்கிறோம் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஏலமான வரைக்கும் தமிழ் மக்கள் பலப்படுத்த வேண்டும் இப்போதும் நாங்கள் பலப்பட தவறுவமையாக இருந்தால் எங்களுடைய முகவராண்மை சிதைக்கப்படும் எங்களுடைய கூட்டு சிதைக்கப்படும் எங்களுடைய கூட்டு மனோவரிமை சிதைக்கப்படும் எங்களுடைய கூட்டு வேட்கை அனைத்தும் சிதைக்கப்படும் பெயரளவிலே நாங்கள் தாயகம் தேசியம் சுய என்று கட்சிகளுடைய கோஷமாக மட்டுமே இவற்றை ஒழித்துக் தவிர இதனை வாழ்வு நிறையாக மாற்ற தவறுவோம் தமிழ் மக்கள் தயவு செய்து உணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம் தயவு செய்து இம்முறையாவது அரசியலை மிக சரியாக திருத்தி எழுதுவோம் அனைவரும் சேர்ந்து எழுதுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விட பெறுகிறேன் நன்றி வணக்கம்